அன்புள்ளங்களுக்கு வணக்கம். அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் பெற்ற வரலாறு. பாசுபதாஸ்திரம் சிவபெருமானின் ஆயுதமாகும். பஞ்ச பாண்டவர்களில் அர்ஜுனன் பெரும் சிவபக்தன். வனவாசத்தின் போது ஸ்ரீ கிருஷ்ணன் அவனுக்கு ஓர் உபதேசம் அருளினார். பாரத போரின் போது பாண்டவர்கள் கௌரவர்களை வெல்ல பாசுபதாஸ்திரம் பெற வேண்டியது அவசியம் என கண்ணன் கூறினார். அவனை தவம் செய்யச் சொல்லி அனுப்பினார். ஒரு மூங்கில் மரத்தடியில் அக்னி வளர்த்து அதன் நடுவே ஒரு காலில் நின்று தன் இஷ்ட தெய்வமான சிவனை நினைத்து பெரும் தவம் செய்தான். இந்த செய்தி துரியோதனனுக்கு எட்டிற்று. அர்ஜுனனின் தவத்தை கலைக்க மூசாசுரன் என்ற அரக்கனை ஏவினான். அந்த அரக்கன் பன்றி உருவத்தில் உருமியபடி பாய்ந்து தவத்தை கலைக்க முயன்றான். சினமுற்ற அர்ஜுனன் தன் வில்லில் நாண் பூட்டி அம்பு ஒன்றை எய்தினான். அம்பானது பன்றியின் ஒரு பக்க விலாவில் பாய்ந்தது. அதே நேரத்தில் இன்னொரு அம்பும் படுவேகமாக பாய்ந்து பன்றியின் இன்னொரு விழா பக்கத்தில் குத்தி நின்றது. அந்த இன்னொரு அம்பை எய்தவர் வேடர் உருத்தாங்கி வந்த சிவபெருமானே. அம்புகளால் அடிபட்ட பன்றி கீழே விழுந்து உயிரை விட்டது. பன்றியை அம்பெய்தி கொன்றவர் யார் என்பதில் இருவருக்கும் தகராறு ஏற்பட்டுவிட்டது. தன் எதிரே வேடர் வடிவில் இருப்பது சிவபெருமான் என்பது அர்ஜுனனுக்கு தெரியாது. இந்த காட்டு வேடனுக்கு இவ்வளவு திமிரா என்று அர்ஜுனனுக்கு கடுங்கோபம். வேடனுடன் போரிட்டான். ஒரு கட்டத்தில் அர்ஜுனனிடம் இருந்த அனைத்து ஆயுதங்களையும் வென்று வீழ்த்திவிட்டான் அசகாய சூரனான வேடன். அக்னி பகவானை பிரார்த்தித்து மகா சக்தி வாய்ந்த வில்லின் நாணையே அறுத்துவிட்டான் அந்த வேடன். அது கண்டு வெகுண்ட அர்ஜுனன் அந்த வில்லால் வேடனின் தலையில் ஓங்கி அடித்தான். அதனால் ஏற்பட்ட காயத்தை சிவலிங்க திருமேனியில் இன்றைக்கும் காணலாம். இறுதியில் சிரித்தபடி சிவன் தன் சுய உருவை காட்ட அர்ஜுனன் மனம் நெகிழ்ந்து அவர் காலடியில் வீழ்ந்து வணங்கினான். அர்ஜுனனுக்கு இப்பொழுது பாசுபதம் என்னும் மகா சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை பரிசாக அளிக்கிறார். அத்துடன் சண்டையில் உடைந்த காண்டீபம் மற்றும் அனைத்து ஆயுதங்களையும் அவனுக்கே திரும்ப தந்து விடுகிறார் சிவபெருமான். இந்த நிகழ்ச்சியைத்தான் அருணகிரிநாதர் அருளிய தொண்டை மண்டல திருப்புகழ் நாற்பத்தி ஏழாவது பாடலில் சிலைதனை கொடு மிக அடித்திட மனம் தந்த என்ற அடிகளில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.